கல்முனை நகரிலிருந்து வடக்கே 3 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது பழமை வாய்ந்த பாண்டிருப்பு கிராமம். இங்குதான் பழமையின் பெருமை கூறும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. திரௌபதை அம்மனை வருந்தி அழைத்து கும்பிட்டு மன்றாடி வந்தனை செய்து வழிபடுகின்ற மரபும் பாண்டவர் வேடம் பூண்டு நிற்கின்றவர்களுக்குமே இங்கு விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெறுகின்றன. மனிதனை தெய்வமாக பூஜிக்கும் மகாசக்தி ஆலயமாகவும் பாண்டிருப்பு திரௌபதி அம்மன் ஆலயம் விளங்குகின்றது. மகாபாரத கதையினை மையமாக வைத்து 18 தினங்கள் பாண்டிருப்பு திரௌபதி அம்மன் ஆலய உற்சவங்கள் நடைபெறுகின்றன. இலங்கையில் முதன் முதலில் திரௌபதி அம்மனுக்கென ஆலயம் அமையப்பெற்றது பாண்டிருப்பிலேயாகும். 14ஆம் நூற்றாண்டில் மட்டக்களப்பு பிரதேசம் கண்டி அரசின் மேலாதிக்கத்துக்குள் வந்தது. கண்டியரசன் திசாவை எனப்பட்ட 4 திக்கதிபர்களை மட்டக்களப்பு பிரதேசத்தை நிர்வகிக்க நியமித்தார். இவர்களில் முதன்மையானவராக கலிங்கனான மாருதசேனன் விளங்கியிருந்தார். இவனுடைய புதல்வனான எதிர்மன்ன சிங்கன் பழுகாமத்திலிருந்து ஆட்சி பீடமேறியிருந்தான். இவன் மட்டக்களப்பை பானம, அட்டப்பள்ளம், சம்மாந்துறை, ஏறாவூர், கோரளை என்ற 5 பிரிவுகளாக நிர்வாகம் செய்ய நியமித்தார். வன்னியர்கள் எதிர்மன்னசிங்கனின் சமூக, சமய, கலாச்சார, அரசியல் வழிகாட்டல்களை ஏற்றி செயலாற்றி வந்தார்கள். இக்காலகட்டத்தில் பாண்டிருப்பு திரௌபதி அம்மன் தோன்றியது. வட இந்தியாவிலிருந்து தாதன்மா முனியும் அவரது ஆட்களும் இந்தியாவின் கொங்கு நகரில் இருந்து கப்பலேறி புறப்பட்டு கிழக்கு கரையை வந்தடைந்தனர். மட்டக்களப்பு பகுதியிலிருந்து புறப்பட்ட தாதன்மா முனிவனின் அந்நாளில் நாகர்முனை என்று அழைக்கப்பட்ட திருக்கோவிலை சென்றடைந்து அங்கு தங்கியிருந்து மகாபாரத கதையினை மக்கள் மத்தியில் பரப்பி வரலானார். இந்தியாவிலிருந்து தாதன் என்பவன் இங்கு வந்திருப்பதனை அறிந்து கொண்ட மட்டக்களப்பு பகுதிக்கு சிற்றரசனாக இருந்த மாருத சேனனுடைய புத்திரன் எதிர்மன்ன சிங்கன் தாதனை கண்டு அவனது நோக்கம் பற்றி விசாரித்து அறிந்து கொண்டான். தமது வழிபாட்டிற்கு உகந்த இடம் ஒன்றை தேடி வழங்குமாறும் தாதன் கேட்டுக்கொண்டான். எதிர்மன்ன சிங்கனும் தாதனின் விருப்பப்படி அவனை அழைத்துக் கொண்டு மீண்டும் கடல் வழி பயணம் செய்தபோது அருகே கடலும் ஆல விருட்சங்களும் கொக்கட்டி மரங்களும் நாவல் மரங்களும் மேற்கே அடர்ந்த வனப்பகுதியும் காணப்பட்ட பாண்டிருப்பை கண்டு இறங்கி அங்கேயே தங்கி தான் கையோடு கொண்டு வந்திருந்த விஷ்ணு, திரௌபதி, பாண்டவர் சிலைகளை வைத்து கொக்கட்டி மரத்தடியில் கொத்து பந்தலிட்டு வழிபாடு நடத்தி வந்தான். மன்னனும் தாதனின் வழிபாட்டிற்கு பூரண ஒத்துழைப்பை வழங்கினான். ஆரம்பத்தில் தாதன் ஆலயம் என அழைக்கப்பட்ட இவ்வாலயம் பின்பு பாண்டிருப்பு திரௌபதி அம்மன் ஆலயம் என்றும் தீயினாலாகிய பெருவேள்வி அம்மனுக்கு அர்ப்பணிக்கப்படுவதால் தீப்பள்ளைய கோவில் என்றும் வழங்கப்படுகின்றது. ஆலயத்தின் தலவிருட்சம் கொக்கட்டி மரமாக காணப்படுகிறது. ஆலயத்தின் பிரதானமான மருத்துவ மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்படும் வாசனை மிக்க பண்டார பொட்டு அற்புதம் மிக்கதும் பிணி தீர்க்கும் அருமருந்தாகவும் காணப்படுகிறது.